அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு லாஸ்ட் டூ இயர்ஸாக வந்து கோவிடோட ஒரு டிஃப்ரெண்ட் வேவ்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். மூணு வேவ்ஸ் பார்த்துருக்கோம். இன்னைக்கு சூழ்நிலையில் கொஞ்சம் கேசஸ் நிறைய குறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம பொதுமக்கள் என்ன பண்ணணும், நம்ம கவர்மெண்ட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம், எந்த மாதிரி ஒரு சர்வீலன்ஸ் மானிட்டரிங் சொல்லுவோம், அது என்ன பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை எப்படி தொடர்ந்து பண்ணோம்னா அடுத்த அலை வராமல் எப்படி நம்மளால் தடுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. ஸோ ஒரு ஸ்டேஜில் லாஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து முப்பத்தாறாயிரத்துக்கு மேலே கேஸ் வந்துட்டு இருந்தது. எனி டைம் மூணு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த தொற்றால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஒரு நாளில் நானூற்றி எண்பது தொண்ணூறுக்கு மேலே உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருந்தது. இது வந்து அந்த வேவோட பீக்கில் இந்த மாதிரி இருந்தது. ஆனால் இன்னைக்கு நிலைமை என்னென்னா, நமக்கு நாளொன்றுக்கு தொற்று வந்து நூறுக்கும் குறைவாக அறுபது அறுபத்தி ரெண்டு அந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. டெத்து வந்து ஜீரோ, எந்தவித தொற்றால உயிரிழப்பு இல்லை. அதே மாதிரி ஆக்டிவ் கேசஸ் வந்து இன்னைக்கு ஆயிரத்துக்கும் குறைவாக ஒரு ஆறுநூறு எழுநூறு கேஸாக இருந்துட்டு இருக்கு. இது வந்து நல்ல முன்னேற்றம் தான். அது இல்லாமல் இந்த சீரோ சர்வீலன்ஸ் அப்படின்னு ஒன்று பண்ணியிருந்தோம். ஸோ அது பிரகாரம் ஒரு எண்பத்தேழு சதவிகித மக்களுக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி இருக்குது. ஸோ அது ஒரு குட் அட்வான்டேஜ். அதுக்கப்புறம் நம்மளோட அரசின் நடவடிக்கையால் நம்ம வேக்சினேஷன் நல்லா புஷ் பண்ணதால் இப்போதைக்கு தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஒன்பது சதவிகித மக்கள் அட்லீஸ்ட் ஒரு டோஸ் வேக்சின் எடுத்துகிட்டு இருக்காங்க. எழுபத்தஞ்சு சதவீத மக்கள் வந்து ரெண்டு டோஸ் தடுப்பூசி எடுத்துட்டு இருக்காங்க. அது இல்லாமல் குழந்தைங்களுக்கான தடுப்பூசி, ப்ரிகாஷன் டோஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். இன்னைக்கு ஹாஸ்பிட்டலோட பெட் ஆக்குபென்சின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து ஒரு சதவீதத்துக்கும் கீழே இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் நல்லா இருக்குது. ஆனாலும் நம்ம ப்ரிகாஷனாக இருக்கணும். ஏன் கேட்டோம்னா, இப்போ நிறைய சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரியில் மறுபடியும் கேசஸ் கூடி லாக்டவுனுக்கு போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை நம்ம தமிழகத்துக்கு வரக்கூடாது. ஸோ வரக்கூடாதுன்னா நம்ம ரெண்டு மூணு விஷயங்களை நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ முதல்ல வந்து விடுபட்டு போன தடுப்பூசி எடுத்துக்கொள்ளாத நபர்கள் மற்றும் செகண்ட் டோஸ் டியூ உள்ளவங்க இன்னைக்கு ஒன்று புள்ளி மூணு நாலு கோடி மக்கள் இருக்காங்க. ஸோ இவங்க உடனடியாக அதுக்கு உண்டான தடுப்பூசி எடுத்துக்கணும். செகண்ட் வந்து பப்ளிக் பிளேஸில் மாஸ்கோட எஃபெக்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இது கோவிடை மட்டும் ப்ரொடெக்ட் பண்ணல, உங்களோட பொல்யூஷன் மற்ற ரெஸ்பிரேட்டரியில் வைரஸ் வரக்கூடிய எல்லா ரெஸ்பிரேட்டரி வைரஸையும் இது நமக்கு வராமல் தடுக்கிறது. இது ஒரு நல்ல ப்ரொடெக்ஷன். அதனால மாஸ்கை நம்ம தொடர்ந்து அணியணும். தேர்டு வந்து இதை மானிட்டர் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே இந்த ப்ரொடெக்ஷன் எப்போ நமக்கு நல்லா இருக்கும்னா இன்னும் ஒரு புதுவிதமான வேரியண்ட் வராமல் இருக்க வரைக்கும் தான். ஸோ அந்த மாதிரி வேரியண்ட் வருதா அப்படிங்கிறத நாங்கள் தொடர்ந்து அரசுல கண்காணிச்சிட்டு இருக்கோம். பொதுமக்கள் வந்து அவங்களுக்கு உண்டான வேக்சினை போட்டுக்கிட்டு பப்ளிக் பிளேஸில் மாஸ்க் போட்டுட்டு இருந்தோம்னா டெஃபினட்டாக இப்போ சவுத் ஏஷியாவில் நிறைய கண்ட்ரீஸில் வர மாதிரி லாக்டவுன் வராமல் அடுத்த வேவும் வராமல் டெஃபினட்டாக நம்மளால் ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். நன்றி, வணக்கம்.